Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்க எல்லோரும் ரெடியா? சரிங்க, இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி பாருங்கள், கனகாமரம் நிறைய பூத்துருக்குது. நம்ம பூ பறித்து ஒரு ரெண்டு மூணு நாளையிலேயே மறுபடியும் நிறைய பூ வந்துட்டாங்க. இன்றைக்கி அதை பறிச்சுட்டு போகிறேன் நான். ஏன்னா எல்லாமே கீழே கொட்டி போயிடுது ரெண்டு மூணு நாளையில். அதனால் வந்து பூ பறிக்க போகிறேன். இன்றைக்கி வந்து உங்களுக்கு நான் ஒரு நம்ம பதியம் போட்ட செடிங்களை தான் காமிக்க போகிறேன். இன்றைக்கி பதியம் போட்ட செடி எல்லாமே நம்மளுக்கு வந்து முளைச்சி வந்துருக்குதுங்க. நான் வந்து நிறையாவே பதியம் போட்டேன். மல்லிப்பூ மட்டும் இல்லாமல் இருவாச்சி மல்லியும் போட்டேன், ரோஸ் செடியும் போட்டு வச்சுருந்தோம். அது எல்லாத்தையும் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம் வீடியோவில். உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இன்றைக்கி வந்து நாங்கள் அதெல்லாம் காமி போ எடுத்துருக்குறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரோஸ் செடியும் ரோஸில் ஆரஞ்சு கலர் ரோஸும் ரெண்டு பூத்துருக்குது. அதையும் பறிக்க வேண்டியது தான். அப்படியே பார்த்தோம்னா எல்லாமே நம்ம மல்லி எல்லாமே இருக்குது. நான் ஏற்கனவே போட்டிருந்தேன். அடுக்கு மல்லி வந்து துளுத்து வந்திருந்ததை நம்ம இந்த வாரம் தான் பார்த்தோம். அந்த அடுக்கு மல்லி வந்து துளுத்து வந்தது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எவ்வளோ பெருசாக துளிர் வந்துடுச்சு பாருங்கள். நல்லா வேர் விட்டுடுச்சு அந்த நேரத்தில். இன்னொரு துளிரும் வந்திருக்குது ப மேலே வந்து பாருங்கள். அப்புறம் இதுதான் நான் வந்து ஃபஸ்ட்டு காமிச்சது. பாருங்கள், மேலேருந்து கீழே வரைக்கும் கா காமிக்கிறேன் பாருங்கள். கீழே அடியிலேருந்து துளிர் வந்திருந்தது. அப்போது வந்து வந்திருந்தப்போ சின்னதாக இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா இவ்வளோ பெருசாக வளர்ந்து வந்துட்டு வந்துட்டுருக்குது. நான் வந்து ரீபாட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன், அது எப்படி வேர் பிடிச்சிருக்கு என்னென்னு பார்க்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது செம்பருத்தி. இதுவுமே சும்மா நான் பிடுங்கி தூக்கி போடலான்னுட்டு எடுக்கும்போது அதில் ஒரு ஒரே ஒரு சின்ன வேர் இருந்தது. சரி, எதுக்கு தூக்கி போடணும், வைக்கலாம் வருதா பார்க்கலான்னு வச்சுருந்தேன். அதுவும் அழகாக துளுத்து வந்துட்டுருக்குது. ரோஸ் வந்து பன்னீர் ரோஸுங்க. இதுவும் கட் பண்ணி போடும்போது வச்சேன். இது வந்து அப்போவே துளிர் வந்து அப்படியே கொஞ்சம் ஸ்டாப் ஆகி நின்று இருக்குது. இன்னொரு கிளை வந்து இப்போ தாங்க துளுத்துருக்குது பாருங்கள். இது வந்து இதோ வந்திருக்கு பாருங்கள். மொனை நல்லா துளிர் வந்திருக்குது, அழகாக துளுத்து வருது. அதனால் உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இன்றைக்கி இந்த வீடியோ நான் வந்து இப்போ இந்த வீடியோ எடுத்துருக்கிறேன். நம்ம பதியம் போட்டதையெல்லாம் இன்றைக்கி பார்க்கலான்ட்டு. இருவாச்சி மல்லி இதுவுமே வந்து நிறையா வச்சுருந்தேன். அதில் கிளைங்க எல்லாமே காஞ்சிடுச்சு. இந்த ரெண்டு கிளையும் காயாமல் இருந்தது அப்படியே வச்சுருந்தேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக துளிர் வந்திருக்குதுன்னு. கீழே மேலேன்னு எல்லா இடத்துலையும் நல்லா துளிர் வந்திருக்குது. ஒரு கிளையில வரலைங்க, அந்த ஒரு கிளை மட்டும்தான் வந்திருக்குது துளிர்.
இப்படி எல்லாமே நம்மளுக்கு பதியம் போட்ட செடிங்களில் துளிர் வந்து இருக்குது. ரோஸ் செடி, செம்பருத்தி, அடுக்கு மல்லி அண்டு ரோஜ் மல்லி எல்லாமே நல்லா துளுர்த்து வந்திருக்குது. அது எல்லாம் நம்ம ரீபாட் பண்ணும்போது பார்க்கலாம் வேரெல்லாம் எப்படி பிடிச்சிருக்குதுன்ட்டு. இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா வளரட்டும். வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ரீபாட் பண்ணலாம். இப்போவே நம்ம எடுத்தோம்னா வேர் லை லைட்டாக பிடிச்சிருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து காஞ்சி போயிடும் இல்லையா, வராது. அதனால் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு அப்படியே விடலான்னு அப்படியே வச்சுருக்கிறேன். கனகாம்பரம் நிறையா எல்லாமே எல்லாமே பூத்துருக்குதுங்க. ஒரு ரெண்டு மூணு நாளாக ஆச்சு பறித்து. அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா எல்லா கனகாம்பரம், ஊசி கனகாம்பரம், ஆரஞ்சு கனகாம்பரம் எல்லாமே பூத்துருக்குறாங்க. சரி, இன்றைக்கி அதை எல்லாத்தையும் பறிச்சிடலான்ட்டு இன்றைக்கி சரி அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து வீடியோ எடுத்து ஷேர் பண்ணிக்கலான்ட்டு எல்லாத்தையுமே வீடியோ எடுத்துருக்குறோம். பார்த்திங்கன்னா நம்ம இட்லி பூச்செடி எல்லாமே நல்லா வந்துட்டுருக்கு. ஒரு பாரிஜாதமும் பூத்துருக்குது. எல்லாமே நான் வந்து பறிச்சுட்டு உங்களுக்கு இதிலே ஷேர் பண்ணுறேன். சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குதுன்னு. நம்ம சேனல் புதுசாக இருந்தால் subscribe பண்ணிக்கோங்க, like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் like பண்ணிட்டு அப்புறம் ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். டாடா, பாய் பாய்.